ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல் Chennai to U S A. So இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Weekend Vlog. நம்ம வீடு இருக்கிற கம்யூனிட்டி பெல்லிங்ஹம் பார்க்கில் இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்லக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு லஞ்சுக்கு எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க என்ன செய்ய முடியுமோ அந்த டிஷ்ஷை செஞ்சு ஒரு பார்க்கில் மீட் பண்ணலாம் அப்படிங்கிறது பிளான். ஸோ வெட்டரன்ஸ் பார்க் அப்படின்னு ஒரு பார்க்கில் மீட் பண்ணோம். ஸோ இந்த ஷெல்ட்ரு புக் பண்ணிட்டா அங்கே வேறு யாரும் வரமாட்டாங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபேமிலி இன்ட்ரடக்ஷன் மாதிரி, ஸோ யார் யார் நிறைய பேரை எல்லாருக்குமே தெரியாதுல்ல, ஸோ இன்ட்ரடக்ஷன் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ எங்கள் கம்யூனிட்டியில் மட்டுமே இவ்வளோ தமிழ் மக்கள் இருக்காங்க. இதில் வராதவங்க இன்னும் பாதி பேர் இருப்பாங்க. ஸோ சில சில கம்யூனிட்டிலலாம் தமிழ் மக்கள் அதிகமாக இருக்க மாட்டாங்க. பட் எங்கள் கம்யூனிட்டியில் தமிழ் மக்கள் நிறையா இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஃபீல் இருக்கும் நமக்கு. நம்ம இருக்க பக்கம் நமக்கு யூஎஸ் வந்த புதுசில் தமிழில் பேசுகிறவங்கள பார்த்தாவே அதிசயமாக ஆச்சரியமாக இருக்கும். பட் இப்போ வந்து தமிழ் மக்களுக்குள்ளேயே வாழ்கிறோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது. அட சுட சுட, அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான், இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது.
அவ்வளோதாங்க, நல்லா சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு பக்கத்துலேயே ப்ளே ஏரியா இருந்துச்சு. ஸோ பேஸ்கெட் பால் கோர்ட் இருந்துச்சு, அவங்கெல்லாம் அங்கே விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் சின்ன பசங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு பார்க் அந்த பக்கம் இருந்துச்சு. ஸோ ஸ்லைடு, ஸ்விங்கு அப்படின்னு. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்தாங்க. அவ்வளோதான், எல்லோரும் சாப்பிட்டாச்சு, மீட் பண்ணியாச்சு, பேசியாச்சு, பழகியாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சென்னை டு யூஎஸ்ஏவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye from Soumya. Tata. Thanks for watching.